விஜய் தற்குறிக்கு எதுவுமே தெரியவில்லை. நாகப்பட்டினத்தில் கடற்சார் கல்லூரி ஏதும் இல்லை என்று ஒரு பொய்யை கூறியிருக்கிறார். நாகப்பட்டினத்தில் தமிழ்நாடு டாக்டர் ஜெ. ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது என்பது அவருக்கு தெரியாது போலும். இது உண்மை. மண் அரிப்பை தடுக்க உருவாக்கப்பட்ட அலையாத்தி காடுகளை காக்க அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று ஒரு பொய்யை கூறியிருக்கிறார். உண்மை என்ன? தமிழ்நாடு அரசின் முயற்சியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நாற்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டராக இருந்த அலையாத்தி காடுகள் இன்று தொண்ணூறு சதுர கிலோமீட்டராக பெருகியுள்ளது. பிரதமரோ உள்துறை அமைச்சரோ தமிழ்நாடு வரும்போது நிபந்தனை விடி விடுக்க முடியுமா என்று விஜய் கேட்டிருக்கிறார். உண்மை, சென்னையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நடைபெற்ற பிரதமர் மோடியின் பேரணிக்கு காவல்துறை இருபது நிபந்தனைகளை விதித்திருந்தது என்பது அவருக்கு தெரியாது போலும்.